காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில தினங்களாக கிழவி குழவி அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி ஔவை பாட்டியை பற்றியும் விநாயக பெருமானை பற்றியும் நாம் அப்படியே அணு அணுவாக அணு அணுவாக சிந்தித்து வருகிறோம். பல கோணங்கள்ல பார்க்கிறோம். பல புதிய கருத்துக்களை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுல நேற்றைய தினம் நான் விநாயகர் பேரில் ஔவை பாட்டி பாடின விநாயகர் அகவல் அப்படிங்கிற அந்த பாடல் வரை நேற்று நான் பேசினேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. விநாயகர் அகவல் ஸ்தோத்திரம், பிள்ளையாரை வணங்குகிற ஒரு ஸ்தோத்திரம், செந்தமிழால் ஆனது. சீத களப செந்தாமரை என்று தொடங்குகிற தமிழ் சொல்லில் தொடங்குகிற ஒரு தோத்திரம். இதை உரிய முறையில் கண்களை மூடிக்கொண்டோ அல்லது இறைவனை பார்த்து கொண்டோ கைகளை குவித்து கொண்டு பக்தியோடு நாம் சொல்லுவதற்கு 10 நிமிடம் போதும், அதற்கு மேல் ஆகாது. இந்த விநாயகர் அகவலுக்குள்ளே வரிக்கு வரி மிக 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 நுட்பமான பல கருத்துக்கள் புதைந்து கிடக்கின்றன. விநாயகர் அகவலை மட்டும் வைத்து கொண்டு ஒரு வாரத்திற்கு ஒரு பேச்சாளர் சொற்பொழிவாற்றலாம். அதை அவ்வளவு தகவல்களை பாட்டி அதுக்குள்ளே வைத்திருக்கிறாள். உடம்பின், இந்த உடம்பு இருக்குல்லையா, நம்ம உடம்பு, அந்த உடம்பை பற்றிய ரகசியம், அப்புறம் யோக ரகசியம், அப்புறம் தேவ ரகசியம், அப்புறம் பிரபஞ்ச ரகசியம், அப்புறம் பக்தியின் தன்மை, அப்புறம் அருள், இருள், பொருள், இவைகளுடைய தன்மை. இப்படி அந்த விநாயகர் அகவலுக்குள்ளே பாட்டி ஒரு ஞான புதையலை வைத்திருக்கிறாள். விநாயகர் அகவலை தினந்தோறும் சொல்லுவதைப் போல ஒரு மிகச்சிறந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. விநாயகர் அகவலுடைய பொருள் தெரிந்து அந்த விநாயகர் அகவலை சொல்லும் பொழுது மனம், உடல் எல்லாமே பெரிய வலிமை பெறுகிறது. இந்த விநாயகர் அகவலை தொட்டு ஒரு கதை உண்டு.
விநாயகர் அகவலை சொல்லும் பொழுது நாம் ரெண்டு பேரை நினைக்கிறோமா? ஒன்று பிள்ளையார, இன்னொன்னு அவ்வை பாட்டிய. ரெண்டு பேருமே வணக்கத்திற்குரியவர்கள். ஒன்று தெய்வம், இன்னொன்னு குரு. ஆக விநாயகர் அகவல் சொல்லும் பொழுது குரு வழிபாடும் செய்கிறோம், தெய்வ வழிபாடும் செய்கிறோம், இதை மனதில் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அதப்புறம் அந்த விநாயகர் அகவலுக்கு அவர் கொடுத்திருக்கிற விளக்கம் பாருங்களேன். அதாவது அதுல வரிக்கு வரி இருக்கிற பொருள் ஒரு பக்கம். இந்த நிகழ்ச்சியில எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற ஒரு 10 நிமிட காலத்துக்குள்ள விநாயகர் அகவலுக்கு நான் பொருள் சொல்ல தொடங்கினால் எனக்கு நேரம் போராது, அது போய்கொண்டே இருக்கும். அது தனியாக விநாயகர் அகவல் அப்படின்னு மட்டுமே எடுத்துக்கொண்டு பொருள் சொல்லலாம். நிறைய பேர் பொருள் சொல்லி புத்தகமாக எல்லாம் கிடைக்கிறது, அதை வாங்கி நீங்க படிக்கலாம். அதுல பல வரிகள் இந்த வரி எதனால பாட்டி சொன்னா, சித்தத்தின் உள்ளே சிவத்தை காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி அப்படின்லாம் அதுக்குள்ள வரும். என்னடா அது சித்தம் சத்தம் சதாசிவம் ஒன்றும் புரியலையே, அதை காட்டி இதை காட்டி அப்படின்னு பாட்டி எதை சொல்றா அப்படின்னுலாம் நமக்குள்ள அதை படிக்கும் பொழுது கேள்விகள் கேள்விகள் கேள்விகள்னு கேள்விகள் எழும்பும். கேள்வி கேட்டால் தானே விடை கிடைக்கும். அந்த விடைகளை தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு பல யோக ரகசியங்கள் தெரிய வரும், உடற்கூறு ரகசியங்கள் தெரிய வரும், மனக்கூறு ரகசியங்கள் நமக்கு தெரிய வரும். அதனால இந்த விநாயகர் அகவல் இருக்கிறதே, இந்த விநாயகர் அகவலை அவர் என்ன சொல்றாருன்னா புதையலுக்கு இணையாக சொல்லுகிறார். அடுத்து ஒரு ரொம்ப அழகா ஒரு கருத்து சொல்றார். அழகா ஒரு பொட்டி, அந்த பெட்டிக்குள்ள ஏராளமான நவரத்னங்கள், ரத்தின கற்கள் அந்த பெட்டிக்குள்ள. பெட்டி பூட்டப்பட்டிருக்கிறது, பூட்டின பெட்டி அது. இந்த விநாயகர் அகவலும் ஒரு பூட்டின பெட்டியா. சாவி போட்டு திறந்தால் தானே அந்த ரத்தனங்களை எல்லாம் நாம எடுக்க முடியும். ஆனா சாவி இல்லை. இப்ப சாவி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால பெட்டியை ஒருத்தர் நம்ம கிட்ட கொடுக்குறார். இந்தாங்க இந்த பெட்டி, ரத்தின பெட்டி, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுக்குறார். சாவி இல்லை, இதை திறக்க முடியாது, அதனால இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நாம சொல்லுவோமா? கேட்கிறார் நம்மளை பார்த்து. சாவி இல்லை என்பதற்காக அதை வேண்டாம் என்று சொல்லுவோமா? சாவி எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கட்டும், அது கிடைக்கும் போது கிடைக்கட்டும். பெட்டியை அது வரலும் பத்திரமா வச்சுப்போம். பெட்டி இல்லாம சாவி மட்டும் கிடைச்சி என்ன பிரயோஜனம்? ஆகையினால பெட்டியை வாங்கி வைத்துக் கொள்ளுவோம் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். இப்ப நமக்கெல்லாம் ரொம்ப எளிமையா இந்த கருத்து புரிஞ்சிருக்கும். ஆமா, நம்ம எல்லாருமே அப்படித்தான். பணம் காசு கொண்ட ஒரு பெட்டி, அதை கொடுக்குறாங்க, சாவி இல்லை, அதை உடனே பயன்படுத்த முடியாது. அதனால நம்ம நிச்சயமா வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். என்னைக்கு நாளைக்கு திறந்துருவோம், நாளானைக்கு திறந்துருவோம், எப்படியாவது திறந்துருவோம், என்னத்தை பண்ணியாவது திறந்துருவோம்.
ஆக அது நம்ம கிட்ட இருக்கட்டும், வர்றதை ஏன் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுப்போம் இல்லையா? அதுபோல விநாயகர் அகவல் உங்களுக்கு பொருள் தெரியாவிட்டாலும் அந்த அகவலுடைய வார்த்தைகளுடைய பொருள் இருக்கிறதே, அந்த நுட்பம் இருக்கிறதே, அது உங்களுக்கு தெரிந்திருக்காவிட்டால் கூட பரவாயில்லை. நீங்கள் விநாயகர் அகவலை தினந்தோறும் சொல்லுங்கள். பெட்டியை வாங்கி வைத்துக் கொள்வது போல உங்கள் மனசுக்குள்ளே அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சாவி கிடைக்கும் பொழுது எப்படி அந்த பெட்டியை திறந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய ரத்தினங்களை எடுத்துக்கொள்ள முடியுமோ அது போல அகவலை சொல்ல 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 அதனுடைய பொருள் நமக்கு தெரிய வந்து நாம் ஒரு நாள் நல்ல தெளிந்த ஞான நிலையை அடைவோம். மனம் தெளிவு பெறும், அமைதி பெறும். இந்த உலகத்துல நமக்கு மன அமைதியை விட ஒரு பெரிய விஷயம் இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன். பல லட்சம் கோடி வைத்திருக்கின்றவனுக்கு கூட மன அமைதி அப்படிங்கிறது தான் ரொம்ப பெருசு. அந்த கோடியை எப்படி காப்பாற்ற போறோம்? இவ்வளவு கோடியை வைத்துக்கொண்டு காலகாலத்திற்கு வாழ முடியாதே, ஒரு நாள் எனக்கும் மரணம் வந்து விடுமே, எனக்கு பிறகு நான் சம்பாதித்த இதையெல்லாம் யாரோ தானே அனுபவிக்கப் போகிறார்கள் அப்படின்ற கேள்விகளுக்குள்ளெல்லாம் இருந்து கொண்டு மன அமைதி இல்லாமல் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பணக்காரர்களும் எல்லோருமே இருக்கிறார்கள். ஒரு பெரிய வெற்றியை அடைந்து விட்டவர்கள் கூட அந்த வெற்றியை பெரிதாக முதல்ல ருசித்தால் கூட ஒரு அச்சம் அவர்களுக்குள்ள ஒரு ஓரத்தில் இருக்கு. ஐயோ, இந்த வெற்றியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமே, அடுத்த முறை விளையாடும் போதும் ஜெயிக்கணுமே, அடுத்த முறை தோற்றுவிட்டால் இந்த வெற்றிக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடுமே. ஆக வெற்றியோ பணமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ அது அந்த நேரத்தில் நமக்கு களிப்பை தந்தாலும் அடிமனதிற்குள்ளே அது அச்சத்தை பல சிந்தனைகளையும் சேர்த்தே தருகிறது. இதை எப்படி காப்பாற்றிக் கொள்ளப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் சலனம் ஏற்படுகிறது, நிம்மதி குறைந்து போகிறது. ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாத நிலையில போதும் என்ற மனம் ஒருவருக்கு வந்துவிடும் பொழுது நிம்மதி வந்து விடுகிறது. அதனாலதான் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொன்னார்கள். அந்த நிம்மதி இருக்கிறதே அதுதான் பெரிய செல்வம். அந்த நிம்மதி எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னா விநாயகர் அகவலை நாம் சொல்லும் பொழுது காலத்தினாலே அந்த நிம்மதி நமக்கு கிடைக்கும். நிம்மதி மட்டுமா? நிம்மதி எதனால கிடைக்கும் தெரியுமா? நமக்கு ஏற்படுகிற தெளிவால் கிடைக்கும். நாம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும், குழப்பங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும், இந்த நமக்கு அர்த்தம் புரிய வந்துவிட்டவுடன் நம்ம தெளிஞ்சிருவோமா? பாவத்துக்கு பயப்பட மாட்டோம், அதுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு தயாராகிடுவோம்.
புண்ணியத்தை நோக்கி நடக்க தொடங்கி விடுவோம். ஒரு தைரியம் வந்துடும், ஒரு தெம்பு வந்துடும், கலக்கம் போயிடும். இப்படிப்பட்டதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் உருவாகிவிடும். இப்படி பலவிதமான மிடுக்கான உயர்வான தெம்பான சிந்தனைகளை நமக்கு விநாயகர் அகவல் தரும் அப்படின்னு ரத்தின பெட்டியை உதாரணம் வைத்து விநாயகர் அகவலை பற்றி பெரியவர் சொல்றார். இந்த விநாயகர் அகவலை தந்தவள் யார் அப்படின்னா பாட்டி. அதனாலதான் சொல்றார், விநாயகர் அகவலை சொல்லும் பொழுது நாம் இரண்டு வழிபாடு செய்கிறோம். ஒன்று குரு வழிபாடு, இன்னொன்று இறை வழிபாடு அப்படிங்கிறார். அடுத்து திருட்டு பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். நிச்சயமா திருட்டு பிள்ளையார் கதைன்னே உண்டு. இப்ப எங்க ஏதாவது ஒரு கோவில் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா, எங்க இருந்தாவது திருடி கொண்டு வந்து பிள்ளையாரை வைத்தால் அந்த பிள்ளையாருக்கு ராசி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களில் நம்பிக்கைகள் உண்டு. அதே போல பிள்ளையார் சிலை திருட்டு போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப சர்வ சாதாரணம். பிள்ளையார் சிலையை திருடலாம், திருடி கொண்டாவது வந்து பிள்ளையாருக்கு கோவில் கட்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள், கட்டியும் இருக்கிறார்கள். இதை பற்றி பெரியவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, இது ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம். திருட்டு பிள்ளையார் அப்படின்னு சொன்னா பிள்ளையார் எங்க இருந்தாலும் யார் வேணாலும் திருடி கொண்டு போகலாம் என்று பொருள் கிடையாது. திருட்டு எங்கே நடந்தாலும் எப்பொழுது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் குற்றம், பாவம். அதை எந்த நிலையிலேயும் நியாயப்படுத்த முடியாது. சரி, அப்ப அப்படி இருக்கும்போது பிள்ளையார் விஷயத்துல மட்டும் ஏன் அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, யாரும் திருடிவிடக்கூடாது என்று காவல் காக்கத்தான் இந்த ஏற்பாடு. டேய் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ, இல்லைன்னா இந்த பிள்ளையாரை ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் விடுவான் அப்படின்னும் பொழுது அதன் மேல நமக்கு ஒரு ஆழ்ந்த கவனமும் பற்றும் இருக்கும். நாம என்ன செய்வோம், அந்த பிள்ளையாரை பத்திரமா பாதுகாப்போம், சன்னதியை பெரிய பூட்டா போட்டு பூட்டி வைப்போம், இல்லைன்னா ஒரு காவல்காரனை போடுவோம். ஆக அதற்கு உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, திருட்டு பிள்ளையார் கதை என்ன அப்படின்னு சொன்னா, திருடிவிடக்கூடாதுன்னு ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு சொல்ல போனதுதான் தெரிந்து போய் என்ன ஆகிவிட்டது, பிள்ளையாரை திருடி கொண்டு போகலாம், திருட்டு பிள்ளையாருக்கு தான் சக்தி ஜாஸ்தி என்பது போல ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரை தொட்டு திருட்டு பிள்ளையாருங்கிற விஷயத்திற்கு வந்து அதற்கான நுட்பமான காரணத்தை சொல்லிவிட்டு இவருக்கு 16 பேர்கள். இவருக்கு ஒரு பழமொழி ஒன்று உண்டு, சர்வ காரியேஷு விக்னஸ் தஸ்ய ந ஜாயதே. இவனுக்கு ஒரு காரியத்திலும் இடைஞ்சல் கிடையாது அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம், இந்த ஸ்லோகத்திற்கு பொருள்.
இவனை முதலில் நினைப்பது, இவனை முதலில் வணங்குவது, இவனை ஆராதிப்பது, இவனுக்கான ஹோமம் செய்வது, இவைகள் எல்லாமே நமக்கு நற்கதி, நல் போக்கு, நல் சிந்தனை நமக்கு எல்லாம் தரும். இப்ப நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன். 4 நாட்களாக பிள்ளையாரை பற்றி, அவ்வை பாட்டியை பற்றி நான் பல நுட்பமான சங்கதிகளை நான் சொல்லியிருக்கேன். இப்ப நான் திரும்ப அப்படியே ஒரு ரீகால். கிழவி குழவி, குழந்தை எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கும். ஆனா வயசான பாட்டி சோர்வா இருப்பா. ஆனா இங்க பாருங்க, பாட்டி ஊர் ஊரா போறா, குழந்தை உட்காந்துருக்கு. இது முதல் கருத்து. பாட்டி அப்படி ஓடுறதுக்கு காரணம் யாருன்னா குழந்தை தான். அப்புறம் அவருக்கான பேர் கணேசர், விநாயகர், விக்னேசர், கஜமுகன், கஜராஜன், இப்படி பல பேர். ஒவ்வொரு பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பம். யானைக்கு தேக பலம் அதிகம், சிங்கம் புலிக்கும் தான். ஆனால் சிங்கம் புலியை பார்த்தா பயப்படுவோம், யானையை பார்த்தா பயப்படுறதில்ல. எல்லாம் இதனிடம் அழகு, குழந்தையும் அழகு, இது ரெண்டின் கலவை. அது மட்டுமல்ல, தேவ அம்சம், மிருக அம்சம், மனுஷ அம்சம் மூன்றும் கலந்த ஒரு கலவை. அடுத்து இவர்தான் பரிபூர்ணமானவர். அதே சந்தர்ப்பத்தில் இவர்தான் மூழியானவர். ஒரு கையில ஒடிந்த தந்தம், இன்னொரு கையில பூர்ணம். இது ரெண்டும் சொல்லுவது இதைத்தான். குறைவாக இருந்தால் அங்கும் நான் இருக்கிறேன், நிறைவாக இருந்தால் அங்கும் நான் இருக்கிறேன், குறைவு நிறைவு எல்லாம் கடந்தவன் நான் அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் அந்த தோற்றம், அந்த காட்சி, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருள். அடுத்து அவர் அங்கேயே உட்கார்ந்திருப்பார், தூக்கி விடுவார். உலகத்திலேயே மிக அதிக கோயில் அவருக்குத்தான். ஒரு களிமண்ணை கூட பிடித்தால் அந்த களிமண்ணுக்குள்ளே வேகமாக வந்து விடக்கூடியவர். சிற்பக்கலை தெரிஞ்சிருக்கணும், ஓவியக்கலை தெரிஞ்சிருக்கணும், வித்தை தெரிஞ்சிருக்கணும் அவசியமே இல்லை. களிமண் கூட வேண்டாம், சாணி அதை பிடித்து வைத்து ஒரு குங்குமம் பொட்டை வச்சாச்சுன்னா அந்த இடத்துல அவர் வந்து விடுகிறார். அவ்வளவு தூரத்திற்கு எளிமையானவர். அதனாலதான் பாட்டி இவரிடம் இவரை தன் இஷ்ட குருவாக, இஷ்ட தெய்வமாக கருதி இவரிடம் முதுமையை கேட்டு பெற்று இவர் பேரில் பல பாடல் பாடினால் அதில் விநாயகர் அகவல் இருக்கிறதே, அது ரத்தின பெட்டி. இப்படி இந்த பிள்ளையாரை பற்றி நம்ம நிறைய ரொம்ப நுட்பமாக நான் இப்பொழுது அப்படியே ஒரு ஷார்ட் க்ளோஸ் பண்ணி சொல்றேன். இப்படி அவர் விநாயகரை பற்றி சொல்லிக்கொண்டே போகிறார். விநாயகரை பற்றி மட்டுமல்ல, கிருஷ்ண பகவானை பற்றியும் பெரியவர் இந்த மாதிரி நுட்பமா, அதே மாதிரி முருகனை பற்றி நுட்பமா, அதே மாதிரி ஆதிபராச சக்தியை பற்றி நுட்பமா, இப்படி அவர் ஒவ்வொருத்தரை பார்த்து அவர் பார்த்த விதம், புரிந்து கொண்ட விதம், அவைகளை நமக்கு சொல்லுகிற விதம். அப்ப நமக்குள்ள அந்த புரிதல் ஏற்பட்ட நிலையில பக்தி நமக்கு செய்யும் பொழுது ரொம்ப அர்த்தம் கெட்ட ஒன்றை, அர்த்தமில்லாத ஒன்றை அல்லது அர்த்தம் தெரியாத ஒன்றை வணங்குவதை விட அர்த்தம் தெரிந்து வணங்கும் பொழுது லைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். நெகிழ்ச்சி மனசுக்குள்ள இருக்கும். நெகிழ்ச்சி வந்துட்டாலே மகிழ்ச்சி தானா வந்துரும் இல்லையா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.